ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்களா, கவலையை விடுங்க, அவர் பார்த்துக்குவார். நீங்கள் எதிர்பார்த்தது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக தான் நடக்கும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். உங்களோட எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உங்களோட நீண்ட நாள் பிரார்த்தனைகளை சாய் நிச்சயமாக நிறைவேற்றி வைப்பார். உங்கள் கூடவே உங்களில் உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக வாழ்ந்துட்டுருக்க சாய் நீங்கள் அனுபவிக்கிற கஷ்டங்கள், துன்பங்கள் இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு மட்டும் இல்லை, அதற்காக வேலைகளையும் ஆரம்பிச்சிட்டாரு. கூடிய சீக்கிரமே தடைகள் அனைத்தும் தீர்ந்து நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிச்சிடும். அது சின்னது பெருசு அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் கிடையாது. உங்களோட மனதிற்கு நீங்கள் எதை சந்தோஷம்னு நினைக்கிறீங்களோ அதை நிச்சயமாக சாய் கொடுப்பாரு. நீங்கள் எதிர்பார்க்கும் விஷயத்தை கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பார். நல்ல விஷயத்தை மட்டும் எதிர்பாருங்க. உங்களோட எதிர்கால வாழ்க்கைக்கு எது சிறந்ததோ அதற்காக மட்டும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். அந்த ஒரு பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்குது. அதாவது நம்மக்கிட்ட தான். நம்ம எதை எதிர்பார்க்குறோமோ, நம்ம என்ன கேட்குறோமோ அதை சாய் ஏற்படுத்தி கொடுத்துருவார். கண்டிப்பாக எந்த ஒரு தடையாக இருந்தாலும் நிவர்த்தி செய்து கொடுத்துருவார். நல்லதை தேர்வு செய்யும் அந்த மனப்பக்குவம் நமக்கு வேணும் அப்படின்னா இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணணும். அந்த இறைவனோட நாமத்தை நம்ம தொடர்ந்து ஜெபம் பண்ணுறதுனாலேயே நமக்கு அந்த பக்குவம் வந்துடும். அதை மட்டும் நீங்கள் சரியாக செய்துக்கிட்டே இருக்கணும். பிரார்த்தனையோடு சேர்ந்த ஒரு தியான நிலையும் நமக்கு வேணும். தியானம் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது கொஞ்ச நேரம், ஒரு நாளைக்கு ஒரு 20 நிமிஷமாவது நம்ம அமைதியாக இருக்கணும். எதை பற்றியும் சிந்திக்காமல் இறைவனோட நாமத்தை மட்டும் ஜெபம் பண்ணிக்கிட்டு மனதை ஒருநிலைப்படுத்தணும். கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் தொடர்ந்து நம்ம ஒருநிலைப்படுத்தணும் அப்படின்னா நல்லது கெட்டது பாகுபாடு எல்லாத்தையும் நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து சாய் நிறுத்திடுவார். அதற்கப்புறம் நம்ம கவலையே பட வேணாம். நம்ம சரியானவற்றை தான் தேர்ந்தெடுப்போம். நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் நல்லதும் நடக்கும். எதுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணுறோமோ அந்த பிரார்த்தனையும் நிறைவேறும். நீண்ட நாள் கோரிக்கைகள் கவலையே படாதீங்க, எல்லாமே மாறும். சூழ்நிலை மாறும் மாறும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. உங்களோட மனநிலையை மாற்றி நீங்கள் சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிங்கன்னா தான் சூழ்நிலை மாறும்.
சூழ்நிலை சுத்தமாக, அதாவது எல்லாமே எனக்கு சாதகமாக வந்ததுக்கு அப்புறமா தான் நான் ஏன் வந்து உண்மையாகவே வந்து சிரிப்பேன். அது வரைக்கும் நான் சிரிக்கக்கூட மாட்டேன். அது வரைக்கும் நான் வந்து எப்போதும் வந்து மூலையிலே தான் உட்காந்துருப்பேன் அப்படின்னு இருந்தோம்னா கண்டிப்பாக நல்லது நடக்காது. நடந்துக்கிட்டுறது எல்லாத்தையும் முழு மனதோடு வந்து ஏற்றுக்கிட்டு, இந்த கர்மா இப்போ நான் கஷ்டப்படுறேன்ல, இதை நான் அனுபவிக்கணும் அப்படின்னு அனுபவித்து முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். கைவிட்டுற மாட்டார், கண்டிப்பாக கைவிடவே மாட்டார். நம்மளோட கடந்த காலம்தான் அதுக்கு மிகப்பெரிய ஒரு சாட்சி. வெளியே எங்கேயும் நம்ம போக வேணாம். நமக்குள்ள பல நினைவுகள் வந்து இருக்கும். நம்ம எப்போதும் கெட்டதை மட்டுமே தான் தூக்கிட்டு சுமந்துக்கிட்டே இருப்போம். நல்லதை வந்து மறந்துடுவோம். மறக்காதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, கொஞ்சம் நினச்சி பாருங்கள். பெரிதளவில் எதுவும் முயற்சி கூட பண்ணியிருக்க மாட்டீங்க. எல்லாமே நல்லதாக தான் நடந்திருக்கும். எல்லாமே உங்களோட மனதால் நீங்கள் வந்து செய்யுங்க. சாய்க்கு யாரையும் வந்து நீங்கள் டிபெண்ட் பண்ண தேவையில்லை. நீங்கள் உங்களோட சாய்கிட்ட நேரடியாக பேசுங்க. எந்த பூஜையாக இருந்தாலும் எந்த வழிபாடாக இருந்தாலும் நீங்களே உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. இதற்காக எல்லாமே வந்து ஆன்லைனில் வந்து வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உலகத்தில் இருக்க எந்த மூலையில் நடக்கிற எந்த கோவில் நிகழ்ச்சிகள்னாலும் நீங்களே வந்து பணம் கட்டி ஆன்லைனில் நீங்கள் அந்த பூஜையில் கலந்துக்கலாங்கிற மாதிரி வாய்ப்பெல்லாம் கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் செய்கிறீங்களா? சரி, பரவாயில்ல. ஆனால் அதுக்காக அது மட்டும் பத்தாது. அதில் கவனம் செலுத்துறதை விட்டுட்டு நீங்கள் நேரடியாக ஆத்மார்த்தமாக உங்களோட உடல் மூலமாகவோ, அதாவது நீங்கள் வந்து விரதம் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் பூஜை செய்தாலும் சரி, அதுக்குன்னு தனி ஒரு சிறப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் செய்யணும். உங்களோட கைக்கு கங்கை இல்லை, கோதாவரி நதி ஓடலை, என் வீடு பக்கத்தில் கோவில் இல்லை அப்படின்னு சாக்கு போக்கெல்லாம் தேடாதீங்க. நீங்கள் இருக்கிற இடமே ஒரு புண்ணிய ஸ்தலம் தான். அதாவது உங்களோட மனதில் சாய் வாழ்ந்தார் அப்படின்னா அது உண்மை அப்படின்னா நீங்கள் இருக்கிற இடமே ஒரு புண்ணிய ஸ்தலம் தான். புண்ணிய ஸ்தலத்தில் நடக்கிற பூஜைக்கு நீங்கள் போக முடியலை அப்படிங்கிறதுக்காக பணம் கட்டி நீங்கள் அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு சிறப்பான வழிபாட்டு முறைகளை கலந்துக்கணும்னு எந்த ஒரு தேவையும் கிடையாது. அந்த மாதிரி கடவுள் எதையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவும் கிடையாது. இன்றைக்கி இருக்கிற வியாபார உலகத்தில் உங்களோட தேவைகளும் உங்களோட பக்திகளும் கூட அதுக்கு வந்து ஒரு வியாபார யுக்தினால் என்ன ஆகுது, உங்களோட பொருளும் நேரமும், அது மட்டும் இல்லாமல் பொருளும் நேரமும் போனால் கூட பரவாயில்ல, மன நிம்மதியும் சேர்ந்து போகுது.
தயவு செய்து வேணாம். அதெல்லாம் ஆத்மார்த்தமாக மன ரீதியாக உங்களால் முடிஞ்சால் உடல் உழைப்பு கொடுத்து சின்ன சின்ன விஷயங்கள் உங்கள் வீட்டிலேயே செய்யுங்க. சின்ன சின்னதெல்லாம் என்னது, விளக்கேற்றுறது, சாமிக்கு பூ போடுறது, இதுதான். வேறு ஒன்றும் பெருசாக ஒன்றும் சொல்லலை. விரதம்னாலும் அதான், விரதம்னா கண்ணா பின்னான்னு இருக்கக்கூடாது. நமக்கு எல்லாமே தெரியும், யாரும் எதுவும் சொல்லிக் கொடுக்கவே வேணாம். நம்ம எதுவும் தெரியாமல் எத்தனை நாள் பிறந்து வளர்ந்து இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம். அதனால் நமக்கு எல்லாமே தெரியும். வீட்டில் இருந்தே நம்ம செய்ய வேண்டிய பூஜைகள் புனஸ்காரங்கள் இது எப்பொழுதும் போல் நம்ம செஞ்சுட்டு வந்தாலே போதும். சிறப்பான பூஜை புனஸ்காரங்கள் அது இதுன்னு சொல்லிட்டு நம்மளோட மனதை வந்து போட்டு குழப்பிக்க வேணாம். இறைவனோட நாமம் அது ஒன்றை ஜெபம் செய்தாலே போதும், நீங்கள் எப்பேற்பட்ட பெரிய பெரிய மந்திரங்கள் சொல்வதற்கு சமமாக இருக்கும். அது வந்து புரிஞ்சுக்கோங்க. எனக்கு இந்த மந்திரம் தெரியாது, அந்த மந்திரம் தெரியாது, எனக்கு யாகம் வளர்க்க தெரியாது, ஹோமம் வளர்க்க தெரியாது, விசேஷ மந்திரங்கள் தெரியாது, விசேஷமான சேத்திரங்களுக்கு எனக்கு வந்து போவதற்கான வாய்ப்பு இல்லை, எனக்கு வந்து வயதாகிடுச்சு, நான் வேறு ஊரில் இருக்கேன், வெளியூரில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன், இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கும். ஆனால் இது எல்லாத்தையும் தள்ளி வச்சிருங்க. நீங்கள் இருக்கிற இடம்தான் கோவில். அதாவது உங்களோட மனதில் சாய் இருக்கார் அப்போனா நீங்கள் இருக்கிற இடமே ஒரு கோவில் தான். அதை மனசில் வச்சுக்கோங்க. புண்ணிய நதி ஓடலையே, கோதாவரி நதி இல்லையே, கங்கை தீர்த்தம் இல்லையே, அந்த சேத்திரம் போக முடியலையே, இங்கே இந்த கோவிலுக்கு போக முடியலையெல்லாம் எதை நினச்சும் கவலைப்படாதீங்க. அவர்கிட்ட ஆத்மார்த்தமாக அதை ஒப்படைச்சிருங்க. உங்களோட குருக்கிட்ட வந்து ஒப்படைச்சிருங்க. நம்ம குரு சரித்திரம் வந்து பார்த்துருப்போம், படித்தது எல்லாம் 2 முறை நம்ம வந்து பொறுமையாக எல்லாம் ரீட் பண்ணி எல்லாம் கேட்டிருப்பீங்க. ஆத்மார்த்தமாக நீங்கள் அந்த இடத்துக்கு உங்களை சாய் வந்து கூட்டிகிட்டு போவார். நீங்கள் கண்ணு மூடி நினச்சிக்கோங்க, சாயோடு சேர்ந்து நீங்கள் ஒவ்வொரு புண்ணிய ஸ்தலங்களுக்கும் நீங்கள் வந்து போவீங்க. அந்த ஆத்மார்த்தமான பிரார்த்தனையும் அந்த எண்ணமும் தான் உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்குமே தவிர, நீங்கள் பணத்தையோ நேரத்தையோ செலவு செய்து நீங்கள் வேறு எந்த விதமான சிறப்பான விஷயங்களையும் நீங்கள் ஈடுபட தேவையில்லை. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு வந்து உதவி செய்யுங்க, நல்ல விஷயங்களை கொண்டுட்டு போங்க. சாய்க்கு சேவை செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவர் உங்களோட வாழ்க்கையில் எந்தெந்த மாதிரியெல்லாம் நல்ல விஷயங்களை செய்தார்னு மற்றவங்களுக்கு சொல்லி புரிய வைங்க. அவரோட இறை நாமத்தை ஜெபம் பண்ணுறது எப்படின்னு சொல்லி கொடுங்க. 108 முறை ஓம் சாய்ராம் எழுத சொல்லி கொடுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது படமோ இல்லை சாய் சம்மந்தமாக சாய் சச்சரிதமோ ஸ்தவனமஞ்சரியோ இருந்தால் அவங்கள்ட்ட கொடுத்து படிக்க சொல்லுங்கள். அது போதும். சிறப்பான மந்திரங்கள் அது இதுன்னு அவங்களையும் சொல்லி அவங்களையும் கன்ஃபியூஸ் பண்ண வேணாம். இதை மட்டும் செய்ய சொல்லுங்கள். இந்த மாதிரி இறை சேவைகள் செய்தாலே உங்களுக்கு வந்து இந்த கெட்ட கருமாலாம் நீங்கி புண்ணியம் வந்து சேரும்.
4 பேருக்கு நீங்கள் பணம் காசு தந்து தான் உதவி செய்யணும்னு கிடையாது. இந்த மாதிரி நல்ல முறையில் ஆன்மீகம் சம்மந்தமாக அவங்களுக்கு தைரியத்தையும் கடவுளை அடைவதற்கான வழியையும் நீங்கள் காண்பித்து கூட நீங்கள் இறை சேவை செய்யலாம். அதன் மூலமாக 4 பேருக்கு நல்லது செஞ்சோங்கிற நம்பிக்கையும் உங்களுக்கு வந்து இருக்கும். அதே நேரத்தில் அந்த புண்ணியமும் வந்து சேரும். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு ஏதாவது நல்ல இடத்துல வேலை வாங்கி கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் செய்யுங்க. ஏன்னா எதுக்காகனா இன்றைக்கி ஒருத்தவங்க சாப்பாடு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு சாப்பாடை வாங்கி தரதை விட அவங்களே அவங்களுக்கு சாப்பாட்டுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க யாரையும் எதிர்பார்க்காம கௌரவமான ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்கள, அதுவே சிறந்தது. இதை விட சிறப்பாக வேறு யாரும் செய்ய முடியாது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா இதெல்லாம் செய்யுங்க. அப்புறம் இந்த பதிவை இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்ட அனைத்து சாய் சகோதர சகோதரிகளுக்கும் நான் ஒன்றே ஒன்று தான் திரும்ப சொல்லிக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டது, உங்களோட ஆசைப்பட்ட உங்களோட தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். சாய் நிச்சயமாக சரி செய்து கொடுப்பார், நிறைவேற்றி வைப்பார். நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.